அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். நீ சில நேரங்களிலே உனக்குள்ளாக எண்ணிக்கொள்ளுகிறாய், அப்பா நான் பாவம் செய்வது போல தோன்றுகிறது, ஆனால் ஆனால் புண்ணியத்தை எப்படி தேடுவது என்று சில நேரங்களிலே நீ நினைக்கிறாய். ஒவ்வொரு பிள்ளையும் தன்னால் இயன்ற அளவு தான தர்மங்கள் செய்து புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் பணம் செலவு செய்ய வேண்டும் என்கின்ற நினைப்பில் பலரும் அதற்காக வருந்துவது உண்டு. இந்த பணத்திற்கும் புண்ணியத்திற்கும் தொடர்பே இல்லை என்பதுதான் உண்மை. இலவசமாக தானங்கள் செய்வதற்கு பணம் தேவையில்லையா என்று கேட்பவர்களும் உண்டு. அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய பணம் தேவையில்லையா என்பவரும் உண்டு. ஆனால் ஆனால் இவை மட்டுமே புண்ணியம் என்பது இல்லை. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், பிரதிபலன் பார்க்காமல், மனிதர்கள் மட்டுமல்ல அனைத்திற்கும் எல்லாவற்றிற்கும் நன்மை பயக்கும் செயல்களை செய்வதுதான் புண்ணியம். அதுதான் புண்ணியம். அப்படிப்பட்ட செயல்களை செய்ய முற்படுகின்ற பொழுது ஒரு சில நேரங்களிலே பணம் என்கின்ற ஒன்று நமக்கு தேவைப்படுகிறது. பணத்தை சம்பாதிக்க படுகின்ற பாட்டை நினைத்து பார்க்கின்ற பொழுது பலனை எதிர்பார்க்காமல் சேவை செய்ய மனம் மறுக்கிறது உனக்கு. அந்த மாதிரி சமயங்களில் ஆழ் மனதிற்கும் வெளி மனதிற்கும் இடையேயான போராட்டம் உனக்கு தவிர்க்க முடியாததாக ஆகிவிடுகிறது. ஒரு பைசா செலவு இல்லாமல் எப்படியப்பா நான் புண்ணியத்தை சேர்க்கிறேன், எப்படியப்பா புண்ணியத்தை சேர்ப்பது என்பதுதானே இந்த அப்பாவிடத்திலே உன்னுடைய கேள்வி. ஆமா, எனக்கு நன்றாக புரிந்துவிட்டது. இந்த புண்ணியம் என்பது என்ன என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் உள்ளதை உன்னால் முடிந்ததை செய்வதுதான் புண்ணியம். மற்றவர்கள் நல்லவிதமாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் படைத்தவன் மட்டுமே இந்த புண்ணியத்தை செய்ய வேண்டும் என்றும் நினைப்பான். அப்படிப்பட்ட நல்ல மனம் ஒன்றே போதும் புண்ணியம் செய்வதற்கு. ஆமாம், புண்ணியம் செய்ய மனம் வேண்டுமே தவிர பணம் தேவையில்லை. உன்னுடைய மனம் உன்னுடைய மனம் நல்லதையே நினைக்கட்டும், அதுவும் மற்றவர்களுக்காக இருக்கட்டும். இது மட்டுமே புண்ணியம். இதுதான் புண்ணியம், இதுதான் புண்ணியம். அறம் செய்ய விரும்பு என்றுதான் சொன்னார்கள் பெரியவர்கள்.
அறத்தை செய்ய செய்ய சொல்லவில்லை. செய்தால் மட்டும் போதாது, விரும்பி செய்ய சொன்னார்கள். இதுதான் புண்ணியம். மற்றவர்களின் துக்கங்களை உங்களது என்று எண்ணி வருந்த வேண்டும். உனக்கு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, மற்றவர்களுக்காவது கிடைக்கட்டும் என்று வேண்டிக்கொள். அனைத்து உயிர்களுக்கும் உனக்கும் தொடர்பு உண்டு என்று நம்பு. உன்னால் அனைவருக்கும் அன்பான ஆதரவான எண்ணங்களை அளிக்க முடியும் என்று நம்பு. உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தையும் நிறைவேற்றும் என்று நம்ப வேண்டும். இறைவனை துணைக்கு அழைத்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்காக உதவ இந்த இறைவனிடத்திலே கையேந்தி வேண்ட வேண்டும். பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும். தன்னலமற்ற எண்ணத்தை இந்த உலகத்தில் பரவவிட வேண்டும். அனைவரும் உனக்கு அன்பானவர்களாக மாறிவிடுவார்கள். பிறகு உன்னுடைய உள்ளம் மகிழ்ச்சியாகிவிடும். அனைவரும் நிம்மதியாக வாழ்வார்கள். அந்த மகா புண்ணியம் உன்னை மட்டுமே வந்து சேரும். இந்த புண்ணிய செயலுக்கு நீ செலவு செய்தது என்ன? ஒன்றுமே இல்லை. பைசா கூட செலவு செய்யவில்லை. எங்கும் அலையவில்லை. யாரிடமும் கோபமும் கொள்ளவில்லை. பொய் கூறவில்லை. யாரிடமும் எதற்காகவும் கையேந்தவும் இல்லை. யாரும் உன்னை குறை கூறப் போவதும் இல்லை. எதையும் இழக்கவில்லை. எதையும் இழக்காமல் நீ புண்ணியத்தை மட்டுமே சம்பாதித்திருக்கிறாய். சரி சரி, இவ்வளவு சொல்லுகிறீர்களே அப்பா, இதை எப்படி செயல்படுத்துவது என்றுதானே நீ கேட்கிறாய். இதோ இதோ சொல்கிறேன். இந்த இந்த விஷயத்தை செயல் வடிவதற்கு இந்த விஷயத்தை செயல் வடிவத்திற்கு கொண்டு வருவது எளிது, மிக மிக எளிது. தினமும் ஏதேனும் ஒரு நேரத்தில் யாராவது ஒருவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணி பிரார்த்தனையை செய்ய வேண்டும். இதற்காக நேரம் காலம் பார்க்க தேவையில்லை. எந்த நேரத்திலும் யாருக்காகவும் எண்ணிக்கொள்ளலாம். ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் சொந்த பந்தங்களுக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும். நாளடைவில் கண்ணில் படுகின்ற அனைவருக்காகவும் வேண்டிக் கொள்ள நீயே பழகிக் கொள்வாய். நாட்கள் செல்ல செல்ல நீ கேள்விப்பட்டவர்களுக்காகவும் அவர்கள் நல்ல முறையில் வாழ்வீர்கள் வாழ்வார்கள் என்கின்ற எண்ணத்தோடும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நீ வேண்டிக் கொள்ளும் நபர் எப்படி இருக்கிறார், யார், அவர் குணாதிசயம் என்ன என்பதை பற்றி நீ கவலைப்படவே வேண்டாம். அவர் எவ்வளவு மோசமானவராக இருந்தாலும் அவர் நல்ல முறையில் வாழ நீதான் நீதான் வேண்டிக் கொள்ள வேண்டும். அந்த கடமை உனக்கு இருக்கிறது.
ஏதோ ஒரு ஒரு அவசர ஊர்தி, ஆம்புலன்ஸ் வண்டி சத்தம் கேட்கும் போதெல்லாம் அதில் பயணம் செய்பவர் நல்ல முறையில் குணமடைய இறைவனை வேண்டிக் கொள்ள வேண்டும். யாரோ ஒருவர் விபத்தில் அடிபட்டு விட்டார் என்று கேள்விப்பட்டால் அவர் உடல் நலம் பெற பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இதுபோல மனிதர்கள் மட்டுமல்ல, அனைத்து உயிர்களிடத்திலும் இந்த செயலை செய்ய வேண்டும், இந்த பிரார்த்தனையை செய்ய வேண்டும். தெருவோரம் ஒரு மரம் வெட்டப்பட்டிருந்தால் அதற்காகவும் கூட பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த மரத்தை வெட்டியவர் மேலும் சில மேலும் ஒரு சில மரங்களை நட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள். வெட்டப்பட்ட மரம் மற்றவர்களின் வாழ்வாதாரத்திற்கு வாழ்வு ஆதாரத்திற்கு உதவட்டும் என்று பிரார்த்தனை செய். உலகில் உள்ள அனைவரும் நன்றாக இருக்கட்டும் என்று ஒற்றை வரியில் முடித்து கொள்ளாதே உன் பிரார்த்தனையை. ஒவ்வொருவரையும் நினைவில் வைத்து தனிப்பட்ட முறையில் அவர்களுக்காக, அவர்கள் நன்மைக்காக பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும். மிகப்பெரிய புண்ணியம் உன்னை வந்து சேரும். இப்படியெல்லாம் செய்ய முடியுமா என்றால் நிச்சயம் செய்ய முடியும். இந்த எண்ணங்களுக்காக நீ பணமாக செலவு செய்ய வேண்டியது எதுவும் இல்லை. ஆனால் இதன் மூலம் கிடைப்பதோ மிக பெரிய புண்ணியம். எனவே புண்ணியம் செய்ய எந்த பணமும் எதுவும் தேவையில்லை. நல்ல எண்ணங்களுடன் கூடிய மனம் இருந்தால் மட்டும் போதும் புண்ணியத்தை சேர்க்க. இந்த இந்த விஷயத்தில் நீ கவனம் செலுத்தினால் மேலே சொல்லியிருக்கிற, அப்பா சொல்லியிருக்கிற இத்தனை வழிமுறைகளையும் இதோ இன்றிலிருந்தே, இந்த நிமிடத்திலிருந்தே, இந்த நொடியிலிருந்தே செய்ய தொடங்கு. கண்டிப்பாக புண்ணியம் உன்னை தேடி வரும், உன்னை தேடி வரும். அதைத்தான் நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற என் பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீயும் அவர்களோடு இணைந்து கொள். நீ வளம் பெறுவாய், நலம் பெறுவாய், இம்மையிலும் மறுமையிலும் நல்ல இடம் பெறுவாய். அல்லாஹ் மாலிக்.